டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு சிறுவன் பாடசாலையிலிருந்து வீட்டுக்கு வருகின்றான். வீட்டுக்கு வந்ததும் மிக வேகமாக தன்னுடைய தந்தையை தேடி செல்கிறான். பொதுவாக அவன் பாடசாலையிலிருந்து வந்ததும் தன்னுடைய புத்தக பைகளை ஓரிடத்தில் வைத்துவிட்டு தன்னுடைய பாடசாலை சீருடையை மாற்றி கைகால் கழுவி உணவு அருந்துவதற்காக தாயை தேடி செல்வதுதான் வழக்கம். இன்று மாறாக தந்தையை தேடி செல்கிறான். தாயாரும் இதனை காண்கின்றாள், இந்த மாற்றத்தை காண்கின்றாள். இருந்தாலும் அவள் எதுவுமே பேசவில்லை. தந்தை தன்னுடைய அறையிலே ஏதோ பணியாற்றி கொண்டிருக்கின்றார். இந்த சிறுவன் அவருக்கு அருகிலே செல்கின்றார். சென்றதும் கொஞ்சம் கோபமாகவே தன்னுடைய தந்தையை பார்த்து கேட்கின்றார், அப்பா, நாங்கள் எப்பொழுதும் நல்ல வார்த்தைகளைத்தான் பேச வேண்டும், நல்ல குணத்தைத்தான் வழிகாட்ட வேண்டும் என்று எனக்கு சொல்லி சொல்லி வளர்த்தீர்கள். நானும் தொடர்ந்து அதை பின்பற்றித்தான் வருகின்றேன். ஆனால் இப்பொழுது பாடசாலையிலே என்னுடன் கேள்வி கேட்கின்ற மாணவர்கள் குழப்படி செய்கிறார்கள், கெட்ட வார்த்தைகளை பேசுகிறார்கள். அவ்வாறு அவர்கள் செய்கின்ற குழப்படிகளை பார்க்கும் பொழுது, அவர்கள் பேசுகின்ற கெட்ட வார்த்தைகளை கேட்கின்ற பொழுது, நான் ஏன் குழப்படி செய்யாமல் இருக்க வேண்டும், அல்லது நான் ஏன் கெட்ட வார்த்தை பேசக்கூடாது என்கின்ற எண்ணம் எனக்கு வருகின்றது. இதற்கு நீங்கள் எல்லாரும் ஒரு பதிலை சொல்ல வேண்டும். அவர்கள் எல்லோரும் கெட்ட வார்த்தைகளை பேசும் பொழுது சிரிக்கிறார்கள், சந்தோஷப்படுகிறார்கள். குழப்படி செய்யும் பொழுது சந்தோஷப்படுகிறார்கள். நானும் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க விரும்புகின்றேன். நீங்கள் எனக்கு ஒரு பதிலை சொல்லுங்கள் என்று கேட்கிறார். உடனே இந்த தந்தை பொறுமையாக பதில் சொல்கிறார். சரி, நான் உனக்கான பதிலை சொல்கிறேன். முதலில் என்னுடைய சீருடையை மாற்றி உணவு அருந்திவிட்டு வா என்று சொல்கிறார். சொன்னதும் இவன் சரி என்று சொல்லிவிட்டு போய் தன்னுடைய கடமைகளை செய்கின்றான். சீருடை மாற்றி கையால் அணிந்து உணவு அருந்திவிட்டு மிக வேகமாக தந்தையை தேடி வருகிறான். அப்பா, என்னுடைய கேள்விக்கு என்ன பதில் கேட்டதும் தந்தை தன்னுடைய கையில இருந்த தங்க மோதிரத்தை கழட்டி அந்த சிறுவனிடம் கொடுத்து, இதனை நீ அடுப்படிக்குள் கொண்டு சென்று நெருப்பிலே கொஞ்ச நேரம் வாட்டி எடுத்து நெருப்புக்குள்ளே போட்டு நன்றாக சுட்டு விட்டு எடுத்து கொண்டு வா என்று சொல்லுவார். உடனே இவன் ஒரு சிறிய தடியிலே அந்த மோதிரத்தை கொழுவி அடுப்படிக்குள் சென்று எரிந்து கொண்டிருக்கின்ற நெருப்புக்குள்ளே அந்த தடியை நீட்டி அந்த மோதிரத்தை நன்றாக வாட்டி எடுக்கின்றான். இப்பொழுது அந்த மோதிரத்தை தொட்டால் சுட்டு விடும். அத்தனை தூரம் அது கரிய நிறமாக மாறிவிட்டது. அதனை கொண்டு வந்து அப்படியே தந்தையிடம் கொடுக்கிறார். உடனே தந்தை அதை வாங்கி ஒரு தாளிலே போட்டுக்கொண்டு மீண்டும் அடுக்களைக்கு சென்று அந்த அடுக்களையிலே இருக்கின்ற நீர்க்குழாயை திறந்து அந்த நீர்க்குழாயிலே அந்த மோதிரத்தை நன்றாக கழுவுகின்றார்.
பாத்திரங்கள் கழுவுவதற்கான அந்த வீம் சோப்பை போட்டும் அந்த மோதிரத்தை நன்றாக கழுவிவிட்டு இப்பொழுது சிறுவனிடம் காட்டுகின்றார். அந்த மோதிரம் பளபளப்பாக அப்படியே முதல் எப்படி இருந்ததோ அப்படியே இருக்கின்றது. மீண்டும் தந்தை அந்த மோதிரத்தை அந்த சிறுவனின் கையில் கொடுத்து, இந்த மோதிரத்தை நீ ஒரு சிறிது நேரம் நீருக்குள்ளே ஊற போட்டு விட்டு எடுத்துக்கொண்டு வா என்று சொல்கிறார். உடனே அவன் ஒரு சிறிய பாத்திரத்திலே நீர் எடுத்து அந்த மோதிரத்தை ஊற போட்டு ஒரு சிறிது நேரம் ஒரு அரை மணி நேரம் வரை காத்திருந்து விட்டு அந்த மோதிரத்தை எடுத்துக்கொண்டு வருகின்றான். இப்பொழுது பார்த்தால் அந்த மோதிரம் முதலிலும் பார்க்க இன்னும் பளபளப்பாக இருக்கின்றது. நீருக்குள் ஊற போட்ட பொழுது அந்த அழுக்குகள் எல்லாம் அகற்றப்பட்டு இன்னும் பளபளப்பாக இருக்கின்றது. சரி, இருக்கட்டும், நீ இந்த மோதிரத்தை ஒரு தாளிலே சுற்றி இந்த சிறிய சுட்டியலால் அந்த தாளின் மீது நன்றாக அடி என்று சொல்லி கொடுக்கிறேன். கொடுத்ததும் அந்த சிறுவன் அந்த தங்க மோதிரத்தை ஒரு தாளிலே சுற்றி நிலத்திலே வைத்து விட்டு ஒரு சிறிய சுட்டியலினால் ஓங்கி ஓங்கி அடிக்கின்றான். அடித்த பின்னர் அந்த மோதிரத்தை எடுத்து கொடுத்தால் இப்பொழுது ஒரு சாடையாக நெளிந்திருக்கிறதே தவிர அந்த மோதிரம் தங்க மோதிரமாகவே இருக்கின்றது. இப்பொழுது தந்தை சிரித்து கொண்டே சொல்கின்றார், நீ இந்த மோதிரத்தை தீயிலே சுட்டாய், நெருப்பிலே ஊற போட்டாய், சம்மட்டியால் அடித்தாய், ஆனாலும் தங்கம் தன்னுடைய இயல்பை இழக்கவில்லை. தீயில் சுட்டாலும் நீரிலே போட்டு ஊற வைத்தாலும் சம்மட்டியால் அடித்தாலும் தங்கம் தங்கமாகவே இருக்கும். அதே போன்றுதான் நீ ஒரு நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளையாக உன்னை நான் வளர்த்திருக்கின்றேன். உன்னுடைய நண்பர்கள் என்ன குழப்படி செய்தாலும் கெட்ட வார்த்தை பேசினாலும் நீ நல்ல பிள்ளையாகத்தான் இருக்க வேண்டும். இந்த தங்கம் எந்த ஒரு நிலைமையிலும் தன்னுடைய இயல்பை மாற்றாமல் இருப்பது போல நல்லவர்களாக நாங்களும் எந்த நேரமும் இருக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அந்த சிறுவன் தன்னுடைய சந்தேகம் எல்லாம் தீர்ந்தவனாக மிக மகிழ்ச்சியாக செல்கிறான். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். எந்த ஒரு இடைஞ்சல் வந்தாலும், எந்த ஒரு குறுக்கீடுகள் வந்தாலும் மனிதர்களாகிய நாங்களும் எங்களது நல்ல பண்புகள் மாறாமல் வாழ வேண்டும் என்கின்ற தத்துவத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.